அட அரிசியை மாத்துங்க, நோயை குணமாக்கலாம் அப்படின்ற ரகசியத்தை பல டாக்டர்ஸ் உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஆனா வேலூர்ல நடக்கிற பாரம்பரிய நெல் திருவிழால இதை சொல்ல போறாங்க. கருப்பு kavuniarisi நம்ம இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துது. குடவாழை அரிசி நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. காட்டு யானம் அரிசியில நார் சத்து, இரும்பு சத்து அதிகமா இருக்கு. 60ஆம் குறவை அரிசி நம்ம எலும்புகளை பலப்படுத்துது. பூவையர் அரிசின்னு சொல்லப்படுற பூங்கா ரக அரிசி பெண்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்படி பலவிதமான நோய்களை குணப்படுத்தும் பாரம்பரிய அரிசிகளை எந்த கெமிக்கல்ஸும் போடாம விளைய வச்ச விவசாயிகள் இந்த திருவிழாக்கு வராங்க. அதுதான் ஹைலைட். இனிமே உங்க வீட்டுக்கு ஆரோக்கியமான இந்த அரிசி வகைகளை நேரடியா விவசாயிகளோட நிலத்திலிருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது எப்படி இருக்கு? அந்த அரிசியில செஞ்ச சத்து மாவு, சிறுதானிய உருண்டைகள், அவல், முறுக்கு, அதிரசம்னு திருவிழாவே களைக்கட்ட போகுது. 100 வகையான பாரம்பரிய நெல் கண்காட்சியும் இங்க நடக்குது. உங்க வீட்டுக்கு தேவையான நாட்டு காய்கறி விதைகளையும் இந்த விவசாயிகளிடமிருந்து நீங்க வாங்கிக்கலாம். நம்ம வேலூர்ல ஜூலை 28ஆம் தேதி ஈஷா மண்காப்போம் இயக்கம் நடத்துற பாரம்பரிய நெல் திருவிழாவுக்கு வாங்க, ஆரோக்கியத்தை வாங்கிட்டு போங்க.